கரூர்ல நடந்த பிரச்சனைக்கு யார் யாரெல்லாம் சோசியல் மீடியால தப்பா பத்தி பேசி போடுறாங்களோ அவங்க எல்லாத்தையுமே அரெஸ்ட் பண்றதா நான் ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டேன். இருந்தாலும் சோசியல் மீடியால கூட, அதாவது நம்ம நாடு இந்திய ஜனநாயக நாடு இருந்தாலுமே ஆஹ் நீங்க வந்து தப்பா ஒரு விஷயத்த பதிவிட்டு போடுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அரெஸ்ட் பண்றாங்களா? சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் இப்ப நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து கொஞ்சம் விசாரிச்சு சொல்லிட்டாங்க, இதுதான் நடந்துச்சு அப்படின்னு. டிவிகே சைடு விஜய் அவர்கள் ஒரு தனியா ஒரு வீடியோ ஒண்ணு மேக் பண்ணி வெளியே விட்டுருக்காரு. கிட்டத்தட்ட நாலரை நிமிஷம் பேசி ரெண்டு பேருமே என்ன பேசியிருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா, ஷார்ட் அண்ட் ஸ்பீடா சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து மக்களோட சந்தோஷமா இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் அந்த இடத்துல வர்றேன். என் லைஃப் டைம்ல இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு டேவை நான் வந்து பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்ப முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை, ஸ்டாலின் சார் உங்களுக்கு என்னை ஏதாவது பழி வாங்கணும் அப்படின்னா டைரக்டா என் மேல கை வைங்க, நான் ஆபீஸ்ல இருப்பேன் இல்லைன்னா வீட்டுல இருப்பேன், என் தொண்டர்கள் மேலையும் தமிழ்நாட்டு மக்கள் மேலையும் கை வைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ இந்த ஒரு வார்த்தையில டீட்டெயிலா என்ன புரியுது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்டாலின் சார் என் மேல கை வைங்க அப்படின்னா அவர் டைரக்டா டிஎம்கே மட்டும்தான் அட்டாக் பண்ணி சொல்றாரு. இந்த விஷயங்களுக்கு முழுக்க முழுக்க நடந்த காரணம் டிஎம்கே மட்டும்தான் அப்படின்னு அவங்க பாதிக்கப்பட்ட ஒரு டீம் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவர் அந்த கழகத்தோட தலைவரே வந்து என்ன சொல்றாரு, டிஎம்கே தான் இதுக்கு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட அதுக்குள்ள ஒரு பிராக்சன் ஆஃப் செகண்ட்ல நாற்பது நாற்பத்தஞ்சு ஆம்புலன்ஸ் எப்படி வந்துச்சு, உடனே சிகிச்சை கொடுக்கறதுக்கு நூறு நூத்தம்பது டாக்டர்ஸ் வந்து எப்படி கரூர்ல இருந்தாங்க, எப்படி அந்த டயத்துல அவ்வளவு மினிஸ்டர்ஸ் வந்து அந்த டயத்துக்குள்ள அந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ள நுழைஞ்சாங்க, இப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் நம்ம மண்டைக்குள்ள இருக்குல்ல. இதுக்கு எல்லாத்துக்குமே எப்படி கரெக்டா அந்த டயத்துல பவர் கட் ஆச்சு இப்படின்ற எல்லா கேள்விகளுக்குமே கவர்மெண்ட் சைட்ல இருந்து நிறைய ஒரு விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஏடிஜிபி டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனேயே நீங்க வந்து கேட்டது ஒரு பத்தாயிரம் பேர்ல இருந்து இருபதாயிரம் பேர் வந்து கூடுவாங்க, இதுக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்க. நீங்க எல்லாருமே வந்து அந்த கரூர்ல இருந்த ரவுண்டானாவே நீங்க மென்ஷன் பண்ணி ஏன் எங்களுக்கு அந்த இடம் கொடுக்கல, ஏன் எங்களுக்கு அந்த இடம் கொடுக்கலன்னு சொல்லி நீங்க கேக்குறீங்கல்ல. நாங்க அந்த இடத்த கொடுக்காம போனதுக்கு ஒரே காரணம் வந்து என்ன அப்படின்னா, அந்த இடத்துல பிரிட்ஜ் இருக்கு. சோ ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்து கூட்டம் அதிகரிச்சு பிரிட்ஜில் இருந்து மக்கள் கீழே விழ ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தணும். அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் நாங்க அந்த ரவுண்டானாவை கொடுக்கல, இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்தோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஏழு இடங்கள் வந்து செலக்ட் பண்ணி டிவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுல இந்த ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதான விஷயம், நாங்க உங்களை சொன்ன இடத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் இன்னும் டீப்பா உள்ள போயிட்டீங்க மக்களுக்குள்ள அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி டீப்பா போன இடம் வந்து மக்கள் ரொம்ப, அதை என்ன சொல்ல போனா அது அதான் ரொம்ப குறுகிய இடம். அந்த இடத்துக்குள்ள ஏன் நீங்க அவ்வளவு டெப்தா போனீங்க? அது மட்டும் இல்லாம நாங்க உங்களுக்கு சொன்ன டைமிங் வேற, நீங்க நைட்டு வந்தது ஏழு ஐம்பது எட்டு மணி கிட்ட ஆயிடுச்சு. மக்கள் வந்து காலையில எட்டு மணியில இருந்து அந்த இடத்துல கூட ஆரம்பிச்சாங்க. அவங்க வெயிலே நின்றனால அவங்களோட பாடி டீஹைட்ரேஷன் ஆயிடுச்சு. சோ அவங்களால அந்த வெயில கண்ட்ரோல் பண்ண முடியாம நிறைய அசம்பாவிதங்கள் நடந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் கரெக்டா பேசும்போது எப்படி மைக் வந்து கட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பவர் கட் ஏன் ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, பவர் கட் வந்து அந்த ஏரியா ஃபுல்லாவே டோட்டலாவே கட் ஆகல, வேணும்னா வாங்க நம்ம ஹிஸ்டரி எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். அந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் அந்த ஜெனரேட்டர்ல ஏதோ சம்திங் ப்ராப்ளம், அந்த ஒரு இஷ்யூனாலதான் அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி பவர் வந்து கட் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த மாதிரி Vijay அவர்கள் என்னெல்லாம் சொன்னாரோ, இப்ப முக்கியமா டீம் திமுக தான் பவர் கட் பண்ண, திமுக தான் அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஆம்புலன்ஸை விட்டது. கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தெட்டு ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து டிராவல் ஆயிருக்கு கைஸ். அந்த கூட்டம் நடந்த இடத்துல இவ்வளவு விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து நடந்திருக்கு. சோ டிவிக்கு என்ன சொல்றாங்க Vijay அவர்கள், முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் எல்லாமே திமுக தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாமே அப்பப்போ யதார்த்தமா நடந்த ஒரு விஷயம் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே தனித்தனியா டிவிக்கேவும் எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முழு குறிக்கோளே இப்ப எப்படின்னா, தீவிரமா எங்களுக்கு விசாரணை பண்ணி எங்களுக்கு வந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத சீக்கிரம் வெளியே வந்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, மக்களாகிய நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். சோசியல் மீடியால ஒருத்தவங்க விசாரிக்கிறாங்க சொல்றாங்க, ஒரு வீடியோ வந்து பாக்குறோம் அப்படின்றக்கா நம்ம வாய்க்கு வந்தபடி கண்ண மணிக்கெல்லாம் பேசக்கூடாது. இருந்தாலுமே இப்ப அவங்க வந்து விசாரணை வந்து சும்மா பார்த்துட்டு விசாரணை நடத்துவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கலாம். எப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பேருக்கிட்ட அந்த இடத்துல பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட இருந்து, ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் போறவங்கள்ட்ட இருந்து, அந்த ஏரியால கடை வச்சிருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லார்ட்டையுமே மேக்சிமம் ஒரு ரெண்டாயிரம் பேர்கிட்டயாவது விசாரிச்சுட்டு மட்டும்தான் அவங்க ஒரு விளக்கத்தை வந்து கொடுப்பாங்க உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னு. அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல வந்து கூட்டம் வந்து ஃபர்ஸ்ட் நான் தான் சொல்றேன்ல, ஃபர்ஸ்ட் இந்த அலை வந்து எப்படி, அதாவது மக்கள் வந்து தள்ளாட ஆரம்பிச்சது எப்படின்னா, Vijay அவர்கள் பேசியிருக்கும்போது ஒரு லெஃப்ட் சைடுல ஒரு புஷ் வந்து வந்திருக்கு. அந்த புஷ்ல மக்கள் கண்ட்ரோல் இல்லாம நிலை இல்லாம இப்படியே ஆட ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த ஃபோர்ஸ் அதிகமாகி அப்படியே கீழே விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் நின்று பேசின இடம் வந்து ஒரு மெயின் ரோடு, மெயின் ரோடு பக்கத்துல ஃபுல்லாமே கடைகள் இருக்கு. அந்த கடைகள்ல இந்த இது முன்னாடி வந்து இது போட்டிருப்பாங்கல்ல, ஷீட் இறக்கிருப்பாங்கல்ல வெயில் வரக்கூடாம இருக்கிறதுக்கு, அந்த ஷீட்டு கீழே நிறைய பேர் நின்னுகிட்டு இருந்தாங்க. முக்கியமா லேடிஸ் வந்து அந்த ஷீட்டு கீழே வந்து நின்னுட்டு இருந்தாங்க. இந்த ஷீட் வந்து உடஞ்சி விழுந்துருமோ அப்படின்ற ஒரு பயம். ஏன் உடஞ்சி விழுந்துருமோ அப்படின்னா, அங்க உள்ள தொண்டர்கள் எல்லாருமே அந்த ஷீட்டு மேல ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஷீட்டு மேல ஏற ஆரம்பிச்சோடனே வெயிட் தாங்க முடியாம கீழே விழுந்துருச்சு அப்படின்னா கீழே உள்ள லேடிஸ் மேல அந்த ஷீட்டு விழுந்து ஃபுல்லா அமைக்கணும் அப்படின்ற ஒரு பயத்தினால அந்த பெண்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல வந்து ஓட ஆரம்பிச்சாங்க. இப்படி ஓட ஆரம்பிக்கும் போதும் ஒரு புஷ் வந்து கிடைச்சு மக்கள் வந்து தள்ளாடி விழுக ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல டக்கு டக்கு டக்குன்னு அசம்பாவிதங்கள் நடந்துச்சு. எடுத்துக்காட்டு இது இந்த விஷயம் ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, விஜய் அவர்கள் மைக்ல பேசிட்டு இருக்கும் போது ஒரு குழந்தைய காணா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டத்துக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படுது. உடனே அவர் மைக்ல வந்து அனௌன்ஸ் பண்றாரு, இந்த மாதிரி குழந்தைய காணா தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணிட்டு சரி ஓகே ஏதோ பிரச்சனை வரப்போகுது அப்படின்ற மாதிரி அவர் டக்குன்னு பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பிக்கும் போது அங்க ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க, இங்க ஒருத்தவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு மாத்தி மாத்தி அந்தந்த இடத்துல மயங்கி விழ ஆரம்பிக்கவும் ஆம்புலன்ஸ் வருது. கிட்டத்தட்ட ஆம்புலன்ஸ் வந்து கவர்மெண்ட்ல இருந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க, டிவிகே சைடு இருந்து அலர்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல ஏதோ ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்றாங்க, அந்த ஹாஸ்பிட்டலோட ஆம்புலன்ஸ் வேற அந்த இடத்துல இருந்துச்சு. சோ அதனால ஆம்புலன்ஸ் வந்து நீங்க வந்து சொல்றீங்கல்ல, ஆம்புலன்ஸ் வந்து எப்படி அவ்வளவு சீக்கிரமா வந்து கிடைச்சிச்சு அப்படின்னு, ஆம்புலன்ஸ் வந்து இவ்வளவு ஆம்புலன்ஸ் உடனே வந்ததுக்கான காரணம் வந்து அவங்களோட ஆம்புலன்ஸ், டிவிக்கோட ஆம்புலன்ஸ், கவர்மெண்ட் நாங்க அலர்ட் பண்ண ஆம்புலன்ஸ் எல்லாமே இருந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் அங்க உள்ளவங்களை சீக்கிரமா நாங்க ரெக்கவர் பண்ணி ஹாஸ்பிட்டல் கொண்டு போனோம். சரி, ஹாஸ்பிட்டல் போன உடனே இறந்துட்டாங்க. நைட்டு ஆறு மணிக்கு மேல, அதாவது ஈவினிங் ஆறு மணிக்கு மேல போஸ்ட்மார்ட்டம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ரூல் இருக்கு. இந்த ரூலை பிரேக் பண்ணி எப்படி நீங்க நைட் ஃபுல்லா இது போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிவிகேல இருந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. சோ இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி மக்கள் வந்து அங்க மிகப்பெரிய துயரத்துல இருக்காங்க. நாங்க இந்த போஸ்ட்மார்ட்டத்தையும் டிலே பண்ணிட்டு இந்த பிரச்சனையை இன்னும் கொஞ்சம் பூமாக்க விடலாம் அப்படின்ற மாதிரி ஆசை எங்களுக்கு இல்லாம டக்கு டக்கு டக்குன்னு அவங்களோட குடும்பங்களுக்கு அவங்களோட அந்த சடலங்களை வந்து நாங்க கொடுத்து நாங்க அனுப்பிட்டோம். பிரச்சனை இன்னும் கொஞ்சம் பெருசாயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நாங்க இந்த போஸ்ட்மார்ட்டத்தையும் நைட்டோ நைட்டா பண்ணி சீக்கிரமா அனுப்பணும். அது மட்டும் இல்லாம அவ்வளோ டாக்டர்ஸ் அவ்வளோ நர்ஸ் வந்து அங்க இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு ஈவெண்ட் மாதிரியே அங்க தனியா நடந்துகிட்டு இருந்திருக்கு. ஸோ நாங்க அந்த ஈவெண்ட் அப்படியே கேன்சல் பண்ணி அங்க வந்து மொத்த டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாத்தையுமே இங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, இது எல்லாமே ஓகே தான். இவங்க சொன்ன இது வர சொன்ன எல்லாத்தையுமே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். சிபிஐ விசாரணை நடத்தினதுக்கு அப்புறம் தான் முழுசான த முழுமையான தகவல் வந்து நம்மளுக்கு வெளியே வரும். உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்றத அவங்க டீட்டெயிலா விசாரிச்சு கவர்மெண்ட் சைடு வந்து அபிஷியலா சொல்லுவாங்க உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்றத. அதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஓகே, இப்ப டாக்டர்ஸ் வந்தது ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஆம்புலன்ஸ் வந்தது ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனா சோசியல் மீடியால நிறைய வீடியோஸ் பரவிட்டு இருக்கு. உம் தெரியாம ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுத்து இன்னொரு ஆளுக்கு ஷேர் பண்ற மாதிரி, என்னடா நடந்திருக்கு இங்க பாத்தியா அண்ணே, எல்லாருமே மார்ச்சருக்குள்ள போயிட்டு திரும்ப உயிரோட இருக்கேன்னு சொல்லி வெளியே கொண்டு வர்றாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ. அது யாரு பேசுனா யாரு எடுத்தா அப்படின்றது தெரியல. இன்னொரு ஒரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, செந்தில் பாலாஜி அவர்கள்லாம் சம்பவம் நடந்தது எட்டே காலுக்கு தான் மயங்கி விழ ஆரம்பிச்சது. ஆனா இவங்க எட்டு மணிக்கே ஹாஸ்பிட்டல் வந்ததுக்கான நோக்கம் என்ன அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள் வந்து இவ்வளவு விளக்கங்கள் கொடுத்தாலுமே இவ்வளவு கேள்விகள் வந்து நம்ம தலைக்குள்ள இன்னும் எழுந்துகிட்டு தான் இருக்கு. இது போக இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு. சோ இதை பத்திலாம் உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.